வணக்கம். நான் எப்போவுமே என் பாப்பாவுக்கு ஹெல்த் மிக்ஸ் வீட்டில் தான் ரெடி பண்ணுவேன். பட் this time நான் வந்து கடையில் வாங்கலான்ட்டு ட்ரை பண்ணேன். என் ஹஸ்பண்ட் சொன்னார் எல்லாருமே இது வாங்கிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அது என்னென்னா Annai multi grains health mix roasted தான். ஸோ இதில் என்னென்ன இருந்துச்சுன்னா இந்த கலக்கா கொட்டை, அப்புறம் இந்த எள், இந்த சம்பா, ராகி, அப்புறம் இந்த பச்சை பயிறு, ஜவ்வரிசி, இந்த கார்னு, இதெல்லாம், அதாவது எதெல்லாம் சீப்போ அதெல்லாம் நிறைய கொடுத்துட்டு எதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியோ அதெல்லாம் கம்மியாக கொடுத்துருந்தாங்க.
ஓகே.
ஸோ நம்ம காஸ்ட்லியானது இந்த பாதாம் அண்டு இந்த முந்திரி எல்லாம் நம்ம எக்ஸ்ட்ராவே வீட்டில் வாங்கி வச்சு அதை ரோஸ்ட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க.
பாதியா கொட்டிட்டு வா. அது ஏன்
ஸோ நான் இந்த ஒரு பாக்ஸில் எல்லாத்தையும் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க மிஷினில் கொடுத்து இதெல்லாம் நான் வந்து அரைச்சிட்டேன். ஸோ இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு கொட்டிக்கிட்டேன். நான் பாக்ஸை கொட்டிட்டு இதெல்லாம் போய் அரைச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு எங்கள் பாப்பா பக்கத்தில் உக்காந்து நான் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்ருக்காங்க. அதெல்லாம் சாப்பிட்டு எங்கள் பாப்பா புசு புசுன்னு வந்துடுவோம். அப்போ புசு புசுன்னு வந்தோடனே நான் அந்த வீடியோவும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
இதெல்லாம் எங்கடா சத்து கிடைக்க போகுது?
ஸோ நாங்கள் இப்போ மிஷினுக்கு தான் கிளம்பிட்டுருக்கோம். நேராக மிஷின் போயிட்டு இதெல்லாம் அரைச்சி எடுத்துன்னு வந்து வீட்டில் ஒரு பேப்பரில் கொட்டி ஆற வச்சுட்டு தென் நம்ம டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சு நம்ம பாப்பாவுக்கு செஞ்சு கொடுத்தா இது ஒரு ரொம்ப நல்லாயிருக்கும்.
எல்லாம் சீப்பு இருந்தா வாழ்க்கையே.